அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவு இது பதிவு இது வந்து பாதிக்கப்பட்ட நபர் வந்து நம்ம மேலே வழக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம நீதிமன்றத்தில் வந்து ட்ரையல் கேஸ் நடக்கும். நம்ம வந்து அந்த வ- அஹ் வாய்தாக்கு வந்து மாதம் மாதம் போவோம். ஆனால் அந்த கு- நம்ம மேலே வழக்கு கொடுத்தவங்க வந்து சாட்சியாக வரணும். அப்போ தான் அந்த கேஸை சீக்கிரமாக நடத்தி முடிக்க முடியும். ஆனால் சாட்சி வர மாட்றாங்க. அஹ் அந்த காவல்துறை வந்து நம்ம மேலே வழக்கு போடுறாங்களா, அந்த ஐஓ, அந்த எஸ்ஐஏ அவங்களும் வர மாட்றாங்க. இது வேண்டுமென்றே இப்போ நம்ம ஒரு சமூக ஆர்வலராக இருக்கோம், நம்ம மேலே ஒரு பொய் கேஸ் போட்டிருக்காங்க, நம்மளுக்கு ஏதோ ஒரு இந்த இந்த கேஸை வந்து இவரை வந்து அப்படியே அலக்கடிக்கணும் அப்படின்னு ஒரு நீதிமன்ற காவலர் நினைக்கிறாங்க அப்படின்னு நினச்சி ஒரு திட்டமிட்டு நம்ம நீதிமன்றத்துக்கு நம்ம வந்து ஒரு நாலு அக்யூஸ்டில் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கலாம். நம்ம கூட A one, A two, A த்ரீன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் அஹ், ஏதோ ஒரு வேலையில் இருப்பாங்க. நாலு பேரும் ஆஜராகி ஆஜராகி நீதிமன்றத்தை மதித்து நீதிமன்றத்தை வந்து அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் சாட்சி வரல, சாட்சி வரலன்னு டி அந்த வாய்தாக்கெல்லாம் அணைச்சி விட்டுடுறாங்க. அந்த சாட்சி வராமல் அவமதிப்பு பண்ணுறாங்க, நீதிமன்ற அவமதிப்பு. இதுக்கு என்ன பண்ணலாம்? இது இளம் வழக்கறிஞர்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு வழி இது. இது தெரிஞ்சுங்க. அதே போல் உங்கள் மேலே இருக்கிற ம், பொய் வழக்கு போட்டு இது போல் ஒரு ஆண்டுலேயே சீக்கிரம் முடிக்கக்கூடிய வ- வழக்கை வந்து காலம் காலமாக, அது கால க காலத்தை கடத்தணும், இவங்களை வந்து அலக்கழிக்கணும் அந்த போலீஸ் வந்து நினைச்சாங்கன்னா அலக்கழிப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து இந்த செக்ஷனை வந்து பயன்படுத்தலாம். இந்த செக்ஷன் வந்து one seventy four sub clause two I P C and two nought eight under section two nought eight B N S S. இந்த ஆக்டில் வந்து நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு வந்து உங்கள் வழக்கறிஞர் மூலமாக கொடுக்கலாம், இல்லை நீங்களே கொடுக்கலாம். இது எதுக்கு இந்த செக்ஷன்? இந்த செக்ஷன் கூட ரீட் வித் இன்னொரு செக்ஷன், அதாவது த்ரீ எயிட்டி ஃபோர். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து த்ரீ ஃபார்ட்டி ஃபைவாக இருந்தது, அது வந்து C R P C three eighty four B N S S. இந்த நாலு வழக்கையும் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணி அந்த போலீஸ்காரர் வந்து வழக்கு பதிவு இங்கே வந்து சாட்சி சொல்ல மாட்றாரு, இந்த டாக்டர் வர மாட்றாங்க, அறிவிப்பு ஒரு நீதிமன்ற அறிவிப்பு சம்மன் உத்தரவு கொடுத்தும் வரமாட்றாங்க, கீழ்ப்படியாமை, நீதிமன்றத்துக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறாங்கன்னா நீங்கள் அதை தாக்கல் கொடுத்தனா அவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. இது வந்து அனைவருக்கும் இது பொருந்தும். நம்ம சாட்சி சொல்ல வராமல் காலம் கழிக்கிறாங்கன்னா இந்த இந்த பெட்டிஷன் கொடுங்க, உடனே நடவடிக்கை எடுப்பாங்க. இது அன்னு அன்றைய தினமே என்கொயரி பண்ணுவாங்க. இதில் வந்து ஆயிரத்துலேருந்து ஐ பத்தாயிரம் வரைக்கும் ஃபைன் இருக்குது. ஒரு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் தண்டனை இருக்குது. இது தெரிஞ்சுங்க. நம்மளை யாராச்சும் இதுமாரி அலக்கழிச்சாங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வழக்கு தாக்கல் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.